அரசன்கழனி குடியிருப்போர் நல்வாழ்வு முன்னேற்ற சங்கத்தின் பதினெட்டாம் ஆண்டு விழா நடைபெற்றது. சென்னையை அடுத்த சோழிங்கநல்லூர் ஒட்டியம்பாக்கம் ஊராட்சிக்குட்பட்ட அரசன்கழனி குடியிருப்போர் நல்வாழ்வு முன்னேற்ற சங்கம் சார்பில் வெகு விமரிசையாக பதினெட்டாம் ஆண்டு விழா கொண்டாடப்பட்டது. இந்த விழாவில் ஊராட்சி மன்ற தலைவர், துணைத் தலைவர் மற்றும் வார்டு உறுப்பினர்கள் பலரும் கலந்து கொண்டனர். இந்நிகழ்வில் சிறப்பு விருந்தினராக பெரும்பாக்கம் காவல் ஆய்வாளர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். அவர் பேசுகையில், இங்கு வசிப்பவர்கள் கிராம சூழலில் எளிமையாகவும் ஒற்றுமையாகவும் இருப்பது எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி அளிக்கிறது என்றார். பொங்கல் பண்டிகையில் சிறப்பு நிகழ்ச்சியாக நடைபெற்ற பெண்களுக்கான கோல போட்டி, பொங்கல் வைத்தல் மற்றும் சிறுவர் சிறுமியர்களுக்காக நடைபெற்ற ஓட்டப்பந்தயம் போன்ற பல போட்டிகளில் வெற்றி பெற்ற பெண்கள் மற்றும் சிறுவர் சிறுமியர்களுக்கு பாத்திரங்களும் பதக்கங்களும் கேடயங்களும் பரிசாக வழங்கி பாராட்டப்பட்டனர். இச்சங்கம் சார்பில் சிறப்பாக பணியாற்றி வரும் சங்க உறுப்பினர்கள் மற்றும் நிர்வாகிகளுக்கும் நினைவு பரிசாக கேடயம் வழங்கி கௌரவிக்கப்பட்டனர். இந்நிகழ்ச்சியில் நூறுக்கும் மேற்பட்ட சங்க உறுப்பினர்கள் மற்றும் நிர்வாகிகள் தங்கள் குடும்பத்தார்களுடன் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இறுதியில் அனைவருக்கும் இரவு விருந்தாக இனிப்புடன் பிரியாணி வழங்கப்பட்டது.